Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. மாம்பழம்னாவே ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ஃப்ரூட் தான். அதை வச்சு இன்னும் யம்மியாக டெலிஷியஸாக 3 ரெசிபிஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம recipe mango matka kulfi, mango kulfi and mango pudding. நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இப்போ வாங்க recipe செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் recipe mango matka kulfi. குல்ஃபினாவே age difference இல்லாமல் எல்லாருக்குமே ஆல் டைம் ஃபேவரேட் தான். அதுவும் matka kulfi நம்ம சொல்லவே வேண்டாம், வெளியில் கடைகளில் தான் நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போம். அதுவே வீட்டில் நம்ம பண்ணோம்னா ஒரு ஃபன்னியான recipe யாக இருக்கும். அண்ட் கிட்ஸுமே ரொம்ப எக்ஸைட் ஆயிடுவாங்க. இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு அதில் 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாலை கொதிக்க விடுங்க. பால் சூடாக சூடாக சைடில் ஆடப்படியும், அதையும் எடுத்து பாலோட கலந்து விடுங்க. பால் நல்லா திக்காகி வரணும். பாலோட திக்னஸ் பொறுத்து தான் நமக்கு குல்ஃபியோட டேஸ்ட்டும் இருக்கும். பால் கொதிச்சு வந்ததும் இதில் 1 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுகர் கரைஞ்சதும் இதில் சாப் பண்ணி வச்சிருக்கிற பிஸ்தாவும் பாதாமும் சேர்த்துக்கலாம். பால் கொஞ்சம் சுண்டி வரட்டும், அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, பாலோட கலர் சேஞ்ச் ஆகி திக்காகி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பாலை ஆற விட்டுடலாம்.
இப்போ 2 மாம்பழம் எடுத்துக்கோங்க. இதை வாஷ் பண்ணிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண மேங்கோ பீசஸை மிக்சர் ஜாரில் சேர்த்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேங்கோ பியூரி ரெடி ஆயிருச்சு. இப்போ பாலும் நல்லா ஆறிடுச்சு. இது கூட பிளெண்ட் பண்ணி வச்சிருக்க மேங்கோ பியூரியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை kulfi பாட்டில் ஃபில் பண்ணிடலாம். அண்ட் இதே மிக்சரை நான் kulfi மோல்ட்லையும் ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டு 5 to 8 ஹவர்ஸ்க்கு ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 8 மணி நேரத்துக்கு அப்புறமா இதை மோல்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு ஈஸியாக டிமோல்ட் ஆகி வரணும்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ள இந்த மோல்டை ஃப்ரீசர்லேருந்து எடுத்ததுமே ஒரு 2 நிமிஷம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக டிமோல்ட் ஆகி வந்துடும். பாருங்க, நமக்கு க்ரீமியான kulfi கிடைச்சிருக்கு. இதுக்கு மேலே கார்னிஷிங்காக கொஞ்சமாக நட்ஸும் சாஃப்ரானும் வச்சுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இப்போ நமக்கு டேஸ்டியான mango kulfi ரெடி. அண்ட் நம்ம matka kulfi பாருங்க, it's much much பியூட்டிஃபுல்ல. உங்க வீட்டு கிட்ஸ்க்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப எக்ஸைட் ஆகி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த க்யூட்டான குல்ஃபீஸை நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் நம்ம mango pudding பார்த்துடலாம். mango pudding செய்யறதுக்கு ஒரு பவுல் எடுத்து அதில் 3 டேபிள் ஸ்பூன் custard Powder எடுத்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வனிலா ஃப்ளேவர் custard Powder தான். நீங்கள் எந்த ஃப்ளேவர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
இது கூட 6 டேபிள் ஸ்பூன் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து லம்ஸ் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு அதில் 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. பால் கொதிச்சு வந்ததும் இதில் 1 கப் சுகர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற சுகர் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கஸ்டர்ட் மிக்ஸை இதில் ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். கஸ்டர்ட் மிக்ஸை சேர்த்ததுமே பால் கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்க. கஸ்டர்ட் பவுடரோட பச்சை வாசனை போகணும். அதனால ஒரு 15 to 20 நிமிஷத்துக்கு இதை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். இது ஆறுறதுக்குள்ள நம்ம மேங்கோ பியூரியை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு 2 மாம்பழத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண மாம்பழத்தை மிக்சர் ஜாரில் சேர்த்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கஸ்டர்ட் மிக்ஸ் நல்லா ஆறிடுச்சு. இப்போ பிளெண்ட் பண்ணி வச்சிருக்க மேங்கோ பியூரியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இன்னொரு கப்பில் காய்ச்சி ஆற வச்ச பால் அரை கப் எடுத்து அதில் 2 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ புட்டிங் செட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ட்ரே எடுத்துக்கோங்க. கிளாஸ் ட்ரே இல்லை அப்படின்னா வீட்டில் நம்ம ரெக்டாங்கிள் ஷேப்பில் இல்லைனா ஸ்கொயர் ஷேப்பில் ஏதாவது பிளாஸ்டிக் பாக்ஸ் இல்லைனா சில்வர் பாக்ஸ் எல்லாம் வச்சுருப்போம். அதுலேயும் நம்ம புட்டிங் செட் பண்ணலாம். இன்றைக்கி நான் ஒரு 12 ரஸ்க் எடுத்திருக்கேன். இது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சாதாரண ரஸ்க்கு தான். உங்ககிட்ட வீட் ரஸ்க்கு, மில்லட் ரஸ்க்கு எது இருந்தாலும் இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நம்ம சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பாலில் இந்த ரஸ்கை டிப் பண்ணி எடுத்துக்கலாம். ரஸ்கை பாலில் போட்டதுமே 2 சைடும் டிப் பண்ணிட்டு வெளியில் எடுத்துருங்க, இல்லைன்னா ஊறி போயிடும்.
டிப் பண்ண ரஸ்கை புட்டிங் ட்ரேல கேப் இல்லாமல் வச்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இடையில கேப் இருக்குது அப்படின்னா ரஸ்கை 2 பீசஸாக உடச்சி கேப்பை ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு லேயருக்கு ரஸ்கை அரேஞ்ச் பண்ணிட்டு இதுக்கு மேலே நம்ம கஸ்டர்ட் மில்கை ஆட் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ செகண்ட் லேயருக்கும் ரஸ்கை பாலில் டிப் பண்ணி அதே மாதிரி வச்சிருங்க. அகைன் இதுக்கு மேலே கஸ்டர்ட் மில்கை ஃபில் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கட் பண்ண மேங்கோ பீசஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சாப் பண்ண பாதாமை ஆட் பண்ணிட்டு கூடவே கொஞ்சமாக சாப் பண்ணி வச்சிருக்கிற பிஸ்தாவையும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக சம் செரிஸ் வச்சு கார்னிஷிங்கை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். கார்னிஷிங் எல்லாமே நம்ம ஆப்ஷன் தான், நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். இதை 5 மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். கைஸ், இப்போ பாருங்க, நம்ம ஆசமான ஒரு mango pudding ரெடி ஆயிருச்சு. இதில் சேர்த்துருக்க நட்ஸும் செரிஸும் மேங்கோவோட சேர்ந்து பார்க்க செம்ம பஞ்ச் கொடுக்குது. நீங்களும் இந்த மேங்கோ புட்டிங்கை செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. வீடியோ பற்றின ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.